ரஜினியினுடைய coolie திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜனுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத பற்றி அவரே சொன்ன சில விஷயங்கள் இப்போ வெளியாகியிருக்கு. ரஜினியின் நடிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாக்க போகிற திரைப்படம் coolie. இந்த படத்தில் தான் sathyaraj தன்னோட ரோல் என்ன அப்படின்னு சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் தற்போது ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு சமீபத்தில் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அக்டோபர் மாதம் இந்த படம் திரையில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜெய்பீம் மாதிரியான ஒரு புரட்சிகரமான படத்தை கொடுத்த ஞானவேல் ரஜினியோட இணைந்து அவருடைய படத்தை இயக்க போறார் அப்படின்னு சொன்னதும் இந்த படத்தின் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படமும் ஜெய்பீம் படத்தை போலவே ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் உருவாகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலேயே இந்த படமும் ஜெய்பீம் மாதிரி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் வேட்டையன் திரைப்படத்தை தொடர்ந்து rajini லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் உருவாகிற coolie அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடிக்க போறாரு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தோட இசையில உருவாகிற இந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் கடந்த மாதம் வெளியாகி மாசான வரவேற்பை பெற்றிருந்தது. rajini பேசக்கூடிய வசனம் முதல் பின்னணி இசை வரை அனைத்துமே சிறப்பாக இருப்பதாக ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால பதிவிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில கலவையான விமர்சனங்களும் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்க போறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. லோகேஷ் கனகராஜனுடைய மற்ற படங்களை மாதிரி இல்லாம இந்த படம் முற்றிலும் மாறுபட்ட வித்தியாசமான படமா இருக்கும் அப்படின்னும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனா டைட்டில் டீசரை பார்க்கும்போது இந்த படம் முழுக்க முழுக்க லோகேஷோட ஸ்டைல்லையே உருவாகிற படமாவே இருக்கும் அப்படின்னும் தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துல பிரபல நடிகரான sathyaraj நடிப்பதாக கடந்த சில மாதங்களாகவே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா sathyaraj ரஜினியோட சேர்ந்து நடிப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு பக்கம் இருந்தது. ஏன்னா ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததா கோலிவுட்ல கொஞ்ச நாளாவே பேசிட்டு இருந்தாங்க. அதனாலேயே தான் sathyaraj ரஜினியோட சிவாஜி படத்தை நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் அந்த வாய்ப்பை நிராகரிச்சிட்டாரு அப்படின்லாம் பேசப்பட்டது. இந்த நிலையில தான் coolie திரைப்படத்தில் ரஜினியோட sathyaraj சேர்ந்து நடிப்பது சந்தேகம்தான் அப்படின்னு சிலர் பேசிட்டு இருந்த நிலையில சத்யராஜை தற்போது coolie படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் coolie படத்தில் வில்லனா நடிக்கலை அப்படின்னும் ரஜினியினுடைய நண்பராகவே தான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் சல்மான் கானை வச்சு இயக்க போகிற சிக்கந்தர் படத்தில் தான் நான் வில்லனா நடிக்க போகிறேன் அப்படின்னு sathyaraj சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில கடைசியாக ரஜினியோட மிஸ்டர் பாரத் அப்படிங்கிற படத்தில் sathyaraj நடிச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு 38 வருடங்கள் கழித்து மறுபடியும் ரஜினியோட coolie படத்தின் மூலமாக sathyaraj இணைகிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.